அதாவது எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாங்க, ஒரு கேள்வி நீங்க கேட்கறீங்க, ஒரு பதில் சொல்றாங்க. நாங்க ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம், கட்சியில தொண்டர்களா இருக்கிறோம், எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம். எல்லாருடைய நோக்கமும் திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுக்கு அனுப்புறதால எந்த மாற்று கருத்தும் இல்லை. காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாசம் இருக்கு, எப்படி வரும்? அதே நேரத்துல தமிழகத்துல இன்னைக்கு ஆக்ரோஷமா ஐடியாலஜிக்கல் அடிப்படையில திமுக அதை மாத்த கொண்டு போறாங்க. ஏன்னா திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்துல இருக்கிறாங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாயிட்டு இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து பாக்குறீங்க. ஆனா என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமா நான் பாக்குறேங்க. காரணம், பாஜக வளர்ந்து போயிருக்கிறது, கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமா பார்க்கிறோம், கடுமையா உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடு இன்னும் வரல. வரும்பொழுது எல்லாம் பேசுவாங்க, நான் என்டிஏ எப்படி இருக்கும், என்டிஏ அமைப்பு எப்படி இருக்கும். இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே நீங்க பேசும்போது என் கூட பொள்ளாச்சியில இருந்தாங்க. அண்ணன் டிடி அவர்கள் பத்திரிகை நண்பர்கிட்ட சொன்னாங்க, வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும். அப்ப என்டிஏ வந்து வலிமை அடைஞ்சிட்டு இருக்காரு, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கண்ணா. சோ வருகின்ற நேரத்துல என்டிஏ எப்படி இருக்கும், அதில் யார் இருப்பார்கள் என்று பேசுவாங்க. ஆனா சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் என்னன்னா, முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோன்னு சந்தேகம் இருக்கு. காலையில வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுவார். மொழி யாருமே திணிக்கலையேண்ணா. தமிழ் தமிழ தமிழகத்துல தனியார் பள்ளிக்கூடத்துல, எத்தனையோ சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல, எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை. நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுறோம். இன்ஃபேக்ட் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல விட அதிகமா இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். அதை முதலமைச்சர் கருத்தை ஏத்துக்கலையா? நாம சொல்வது அரசு பள்ளியில மட்டும் உங்களுடைய மொழி கொள்கையை திணிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். தனியார் பள்ளியில மூன்று மொழிகள் படிக்கிறாங்க, மூன்றாவது மொழி புடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்களே உங்க மொழி கொள்கையை திணிக்கிறேன்னு சொன்னோம். ஆனா முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும் பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது போலதான் எங்களுக்கு தோணுது. நாங்க எங்கேயும் திணிக்கலீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது. அது இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து அது ஆப்ஷனல் லாங்குவேஜா நீங்க ப்ரிஃபர் எடுத்து படிங்கன்னு சொல்லியிருக்கோம். இதுல எங்க திணிப்பு வருதுங்கன்னா ஏற்கனவே நாங்க பதில் சொல்லியிருக்கோம்னா, கேந்திரிய வித்யாலயை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்க தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திரிய வித்யாலயா பள்ளி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பார்லிமெண்ட்லயே அமைச்சர் பதில் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ்ல மாணவ செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்க படிக்கணும், இருபது பேர் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூல்ல தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு படி மேல போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையை அவங்க சொல்லலாமே, எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே, அது மத்திய அரசு இவங்களே ஆஃபர் பண்ணலாமல்ல. நீங்க மத்திய அரசு என்ன சொல்றாங்க, நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யாரு கேட்டாலும் அங்கே கேந்திரிய வித்யாலயா மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல நாம் சொல்லிய பிறகு கேந்திரிய வித்யாலயா தமிழே சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா நீங்க பிரஸ் மீட்ல கேந்திரிய வித்யாலயா தமிழ் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ் இருக்காங்க, அவங்க சொல்றாங்க. ஏன்னா அங்க அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருந்து அரசியல் பிரமா சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாம அப்படிங்கறத எங்களுடைய தொடர் குற்றச்சாட்டு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.